மும்பையில் உள்ள உணவகம் ஒன்றில் உணவு தயாரிக்கும் போது மாவரைக்கும் எந்திரத்தில் சிக்கி பத்தொன்பது வயது ஊழியர் பரிதாபமாக உயிரிழந்தார். மும்பை ஓர்லி பகுதியில் உள்ள சீன உணவகம் ஒன்றில் ஜார்க்கண்டை சேர்ந்த பத்தொன்பது வயதான சூரஜ் நாராயண் என்ற இளைஞர் அண்மையில் பணிக்கு சேர்ந்தார். மஞ்சூரியன் மற்றும் சைனீஸ் பெல் வகை உணவுகளை தயாரிப்பதற்கு தேவையான மாவை அரைப்பதற்காக மாவரைக்கும் எந்திரத்தை சூரஜ் இயக்கியுள்ளார். அவர் கையை உள்ளே வைத்தபோது அவரது இடுப்பு உயரத்தில் இருந்த எந்திரத்தில் அவரது சட்டை மாட்டிக்கொண்டது. அடுத்த சில நொடிகளில் எந்திரத்துக்குள் இழுபட்டு வெட்டுப்பட்டு சூரஜ் உயிரிழந்தார். இது தொடர்பான ஒலிப்பதிவு காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போதிய அனுபவமும் பயிற்சியும் இல்லாதவரை எந்திரத்தை இயக்க வைத்த உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.